ரோஜான்னு ஒரு படம் வந்திருக்கு, போய் பார்க்க போவோம் அப்படின்னு. அப்போ போய் உட்காந்து படம் பார்க்குறோம். நாங்கள் போகும்போது அந்த டைட்டில் பா போயிடுச்சு. உள்ளே உட்காந்து ஒரு ரெண்டு நிமிடங்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரே சப்தமாக இருக்குது. என்னால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே உட்கார முடியல. நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன், என்ன இளையராஜா எப்படிலாம் music பண்ணியிருக்காரு, நம்மளால் உட்கார தலை உண்மையிலே வலிச்சிச்சு, தலை வலிக்குது டம்மு டும்முன்னு. இந்த வெள்ளை மழை பொழியது ஒரு சாங் வந்துச்சு, அங்கே நான் செத்துட்டேன். அந்த பாடல் என்னைய ஒரு வழி ஆக்கி அந்த டீன் அசந்துட்டேன். மறுநாள் காலையில் பார்த்தா தினத்தந்தி பத்திரிகையில் நான் பார்க்குறேன், பத்தொம்போது வயது இளைஞரின் சாதனையை போட்டு a r rahman படத்தை போட்டு இந்த படம் வந்து இது புதிய இளைஞருடைய இசை இசையமைப்பாளர் புதிய இளைஞர் a r rahman. உண்மையிலே சொல்கிறேன், நான் முத முத அவரை பார்த்தது ஸ்கூல் போகிற பையன் மாதிரி தான் வந்தார். அவர் பார்த்தோன்னே அசந்து போயிட்டேன். அவர் உட்கார மறுத்துட்டார். நான் நான் நின்றுக்கிறேன், கடைசி வரைக்கும் உட்காரவே இல்லை அவர். எனக்கு ரொம்ப அந்த பணிவு இன்றைக்கு வரைக்கும் ஞாபகத்தில் இருக்குது. அவரை பாராட்டி கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். என் அபிமானத்துக்குரிய நீ சுரங்களை சுவாச பையில் சுமப்பவன் நீ, இசை மூச்சு விட்டு உயிர்களில் இனிப்பவன் நீ, முதலிலேயே ரோஜா தந்து எல்லோரையுமே தன் காதலாக்கி கொண்டவன் நீ. வணக்கம், ஆழ்க தமிழ். அன்பான தமிழ் நேயர்களே, உங்கள் கவிஞர் ராஜசூரியன் பேசுகிறேன். இதில் சினிமான்னு நீங்கள் எடுத்துக்க போனால் ஆரம்ப காலத்தில் எனக்கு ஒரு மிகுந்த ஒரு இன்றைக்கும் ஒரு ஆனந்தத்தை கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு இசையமைப்பாளர் a r rahman அவர்கள். a r rahman அவர்களுக்கு முதல் முதலாக நான் வந்து அதாவது ரோஜா வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா, அது நான் இப்போ இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ கோயம்புத்தூரில் இருக்கேன். ஏன்னா சினிமாவில் சான்ஸ் எல்லாம் கிடைக்கல அப்படின்ட்டு வெக்ஸ் ஆகி கோயம்புத்தூரில் ராஜவீதியில் எங்கள் சித்தப்பா வீடு, அங்கே போய் நாம் இருக்கும்போது அங்கே என் கூட பழகியவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளேயே வந்து அந்த ரோஜான்னு ஒரு படம் வந்திருக்கு, போய் பார்க்க போவோம் அப்படின்னு. சரின்னு நானும் போனேன். அப்படி போகும்போது அந்த படத்துடைய டைட்டில்லாம் போயிடுச்சு. கேஜி தேட்டரில் போட்டிருந்தாங்க, ரைட்டு. கேஜி தேட்டரில் அந்த படம் போ போகுது. அப்போ போய் உட்காந்து படம் பார்க்குறோம். நாங்கள் போகும்போது அந்த டைட்டில் பா போயிடுச்சு. அந்த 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 இதோட முடியுது, முடிஞ்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உள்ளே உட்காந்து ஒரு ரெண்டு நிமிடங்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரே சப்தமாக இருக்குது. என்னால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே உட்கார முடியல. நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன், என்ன இளையராஜா எப்படிலாம் music பண்ணியிருக்காரு, நம்மளால் உட்கார தலை உண்மையிலே வலிச்சிச்சு, தலை வலிக்குது டம்மு டும்முன்னு. முத முத ஏன்னா ஒரு நிலையிலேருந்து மாற்று நான் நான் அனு அனுபவிச்சது அப்படியே சொல்கிறேன். என்ன எப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டே போயிட்டுருக்கேன். இந்த வெள்ளை மழை பொழியது ஒரு சாங் வந்துச்சு, அங்கே நான் செத்துட்டேன். அதாவது நான் நேரடியாக சந்திக்கும் பொழுதும் அதுதான் சொன்னேன். அந்த பாடல் என்னைய ஒரு வழி ஆக்கி அந்த டீன் அசந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பேச வந்தாச்சு. மறுநாள் காலையில் பார்த்தா தினத்தந்தி பத்திரிகையில் நான் பார்க்குறேன், பத்தொம்போது வயது இளைஞரின் சாதனையை போட்டு a r rahman படத்தை போட்டு இந்த படம் வந்து இது புதிய இளைஞருடைய இசை இசையமைப்பாளர் புதிய இளைஞர் a r rahman.
நான் பார்த்து அசு அதை விட பெரிய அதிர்ச்சி எனக்கு. படத்தில் பாட்டு கேட்டபோது இருந்த அதிர்ச்சியை விட இந்த என்னடா பத்தொம்பது வயசில் இப்படி ஒரு music பண்ணிட்டாரா, இப்படி ஒரு பையனா அப்படின்னு சொல்லிட்டு அசந்து போயிட்டு அப்போவே கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். அவரை அவரை பாராட்டி எழுதிட்டு அன்றைய சுச்சுவேஷனில் எழுதிட்டேன், ஆசையில் எழுதிட்டேன். எழுதி முடிச்சுட்டு இந்த a r rahmanங்கிற அந்த பேரை மட்டும் வச்சுட்டு யாராக இருந்தால் நமக்கு வந்து அதை பாராட்டியே தீரணும் எழுதிட்டேன். எழுதி முடிச்சு இந்த பசங்களாம் வந்தாங்க, படித்து பார்த்து ஆஹா நல்லா இருக்கே, நீங்கள் a r rahmanட்டே நேரடியாக போனீங்கன்னா அது இப்போ தான் ஃபஸ்ட்டு படம் வந்திருக்காரு, நீங்கள் அது சின்ன வயசு உள்ளவராக இருக்கார், நீங்கள் போகலாமா என்ன அப்படின்ட்டு அந்த ராஜகிரியில் இருந்த ஒரு நாலஞ்சு பசங்கள்லாம் சேர்ந்து நீங்கள் சென்னைக்கு மீண்டும் போங்க, அவரை பாருங்கள் அப்படின்ட்டாங்க. அதில் ஒரு பையன் என்ன பண்ணிட்டான், இப்படியே போகணுன்னா இதே கவிதையை நீங்கள் சீல்டு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னா. அப்போ தான் அதை சீல்டு ஆக்கணும். அதெல்லாம் பெரும் கதை. அதை சீல்டாக்க காசு இல்லை, அதெல்லாம் வேறு வேறு மாதிரி சில பேர்கிட்ட வாங்கி அப்படிலாம் பண்ணிக்கிட்டு ரெண்டாயிரம் ரூபா பணத்தோட அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். இப்போ சாமியார் மடத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன வீடு, அங்கே தான் a r rahman இருந்தார். அவங்க அம்மா இருந்தாங்க. இப்போ அதிகாலை நேரத்தில் நான் அங்கே போகிறேன். சாதாரணமாக அவர் இருந்தார். ஒரு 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 பழத்தியாக ஒருத்தர் இருந்தார், ரொம்ப ரொம்ப ஹைட்டாக. அவருக்கு ஒரு அன்றைய காலகட்டங்களில் ஒரு இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு தாடி வச்சுட்டு ஹைட்டாக ஒருத்தர் இருந்தார். அவர் தான் முதல்ல யார் என்ன வேணும்னு கேட்டார். அப்படின்னு நான் சொன்னேன், நான் அப்படி ஒரு சின்ன பொய்யை சொன்னேன், நான் வந்து திருச்சி கவிஞருடைய பேரவையிலேருந்து வர்றேன், நான் கவிஞர், தம்பியை வாழ்த்திட்டு போகணும் அப்படின்னு சொன்னேன். அப்படி இவர் நேராக அவருக்கு ஒன்றும் புரியல, வாழ்த்துக்கிட்டுங்களான்னு போயிட்டு அவர்கிட்ட சொன்னால் அவரே நேராக வந்துட்டார். உண்மையிலே சொல்கிறேன், நான் முத முத அவரை பார்த்தது ஸ்கூல் போகிற பையன் மாதிரி தான் வந்தார். அவர் பார்த்தோன்னே அசந்து போயிட்டேன். ரொம்ப ஆள் ஷார்ட்டாக இருந்தார், இல்லை இந்த அளவுக்கு உடம்புலாம் இல்லை. அப்போ நான் பார்க்கும்போது வந்தார். வந்தோடனே நான் உங்களுக்கு வாழ்த்து பா பாட போகிறேன் அப்படின்னு அவர் அசந்து, இல்லை இல்லை அண்ணே நான் என்ன சாதிச்சிட்டேன், இப்போ தான் மூணு மாதம் படம் போயிட்டுருக்கு, நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னாரு. நான் வாழ்த்துப்பா பாடுறேன். அப்போ நீங்களும் உட்காந்தே இப்போ சொல்லுங்கள், நான் உட்காருங்க முதல்லனாரு. வாழ்த்துப்பா பாட வந்திருக்கேன், நீங்கள் உட்காருங்க, உங்களை உட்கார வச்சு நான் வாழ்த்துப்பா பாடினா அவங்க அம்மா வந்து நிற்கிறாங்க. அப்போ நான் உடனே சொன்னேன், அதில் அது அதில் வந்து எழுதியிருப்பேன், என் அபிமானத்துக்குரிய நீன்னு எழுதியிருப்பேன். அவர் உட்கார மறுத்துட்டார். நான் நான் நின்றுக்கிறேன், கடைசி வரைக்கும் உட்காரவே இல்லை அவர். எனக்கு ரொம்ப அந்த பணிவு இன்றைக்கு வரைக்கும் ஞாபகத்தில் இருக்குது. அப்புறம் நானும் நின்று பாடிட்டு இருக்கேன், என் அபிமானத்துக்குரிய நீ, சுரங்களை சுவாச பையில் சுமப்பவன் நீ, இசை மூச்சு விட்டு உயிர்களில் இனிப்பவன் நீ, முதலிலேயே ரோஜா தந்து எல்லோரையுமே தன் காதலாக்கி கொண்டவன் நீ, தாவணி அணி முன்பே தாயானவன் நீ அண்ணே அப்படின்னாரு. ஆமாம், பத்தொன்பது வயசில் உலகத்தை உலக உலகத்தையே திரும்பி வைக்கிற அளவுக்கு ஒரு இசையை போட்டு பாட்டு இருக்கீங்க, அப்புறம் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறது, பத்தொன்பது வயசு எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. அதனால தான் எழுதுனேன் அப்படின்னு. தாவணி அணி முன்பே தாயான நீ, இதயங்கள் மட்டுமல்ல இமயங்களே வியக்கிறது, இதோ உனக்கு கிஸ் கொடுக்க கின்னஸ் காத்திருக்கிறது, நின்னிசை காதலன் மணவை ராஜசூரியன் போட்டு அன்றைய தேதியை போட்டு அது சீல்டாகவே கையில் கொடுத்தாச்சு. அது அந்த அந்த சீல்டுலேயே அது இருக்குது. என் படமும் இருக்கும், அவர் படமும் அந்த அந்த தினத்தந்தியில் வந்த படத்தை எடுத்து அது போட்டோ ஆக்கி அதெல்லாம் பண்ணி கொடுத்தோம். அப்படி கொடுத்துட்டோம். நான் வந்து கொடுத்துட்டேன். அதை வாங்கி அந்த பக்கத்தில் இருந்த உதவியாளர் சொல்லி மே முன்னால் வையே அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாரு. இது அன்றைக்கு நடந்தது. அப்படி சொல்லிவிட்டு, அண்ணே முதல்ல உட்காருண்ணே அப்படின்னு சொல்லி உட்கார வச்சார். நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னாரு. அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா அண்ணே ஒரு நிமிஷம்ட்டு போயிட்டு அவரே காஃபி கொண்டு வந்தார். அப்போ காஃபி குடித்தோம். அப்போ அவர் அவர் சொன்ன வாசகம், புதிய மன்னர்கள்னு ஒரு படம் ஒன்று பதிவாயிருக்குன்னு சொல்லும்போது ஒருத்தர் வர்றார், கண்ணாடி பெரிய கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒருத்தர் வெள்ளை கண்ணாடி போட்டு ஒரு பையன் வர்றாரு. அவர் ரொம்ப வறுமை கோட்டுக்கு அவர் பார்த்தா இழைச்சி போய் ஒரு மாதிரியாக இருந்தார். இவர் தானே பழனி பாரதின்னு பேர், இவர் எழுத போகிறார் இந்த படத்தில். சரி நீங்கள் பின்னால் போங்க அப்படின்னு அவர் அனுப்பிச்சிட்டார். என் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவர் அனுப்பிச்சிட்டார். அண்ணே ஒரு சின்ன விஷயம், நீங்கள் விக்ரம்னு டைரக்டரு அவங்க ஆஃபீஸ் போயிட்டு ஃபார்மாலிட்டி, ஏன்னா இப்போ தான் நம்ம வளர்ந்து வந்துட்டு இருக்கோம், ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நீங்கள் பார்த்துட்டு மட்டும் காலைல வந்துருங்கண்ணே, நீங்கள் அந்த படத்தில் எழுதுறீங்க அப்படின்னு. ஒரு சின்ன கூச்சம் என்னன்னா எனக்கு என்னிடம், அதான் சொன்னேனே, திரும்ப இரவு சென்னையில் தங்கி நான் திரும்ப போகிற அளவுக்கு என்ன பணம் என்னன்னா இருந்திருப்பேன். ஆஃபீஸ் போயிட்டேன். சரின்னு இவர்கிட்ட விடைபெற்றுட்டு ஆஃபீஸ் போயிட்டேன். அங்கே போனால் அவருடைய உதவியாளர் என்ன பண்ணுறாங்க, தஞ்சாவூர் எங்கேயோ போயிருக்காரு, அவர் வரதுக்கு ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு நாள் வரைக்கும் சென்னையில் தங்குறதுக்கு நான் அப்படிலாம் யார்ட்டையும் போய் கூச்சம் எனக்கு, நான் காசுலாம் கேட்க மாட்டேன். ரெண்டு இவர்கிட்டையும் சொல்ல எனக்கு வெக்கம். ரெண்டு நாள் வரைக்கும் தங்குற அளவுக்கு என்கிட்ட காசு பெருசாக இல்லை. அதனால் மீண்டும் கிளம்பி நான் வந்து கோவைக்கே போயிட்டேன். இது அன்றைக்கு நடந்த விஷயம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நிலையில் அன்றைக்கு பார்த்த a r rahman உண்மையிலே பெரிய ஆச்சரியம். அதாவது அப்போவே படம் பெரிய ஹிட்டு, பரபரப்பாக இருக்குது. இந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த புதிய மன்னர்கள்லாம் அவருக்கு புக் ஆகிட்டு இருக்கு. அந்த நிலையில் கூட அவர் என்னை கனிந்து உட்கார சொல்லி அந்த கவிதையை கேட்டு வாங்கி வச்சுட்டு மிக பணிவாக அவரே காப்பி எடுத்து வந்து கொடுத்து சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லி அடம் பிடிச்சார். நான் தான் வேணான்ட்டு வந்தேன். அந்த அளவுக்கு இருந்த a r rahman இன்றைக்கும் சில நேரங்கள் நம்ம பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க, இன்றைக்கும் அவர் அப்படி தான் இருக்காருன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போவும் ஒரு முயற்சி எனக்கு என்னென்னா, இந்த பட துவக்க விழாவுக்கு அவரை தான் இது. அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கவே இல்லை. நான் ஒரு படம் பண்ண அதுக்கப்புறம் பண்ணேன். அன்றைய காலகட்டங்களில் வெளிநாட்டில் இருக்கிறதாகவே தகவல் சொல்லிட்டாங்க. ஏன்னா அவருடைய சகோதரியை போய் பார்த்தோம், அவங்க சரியாக பேசுகிறதே இல்லை. நான் விஷயத்த சொன்னோம், இல்லை இல்லைங்க அண்ணன் வெளிநாட்டில் இருக்கார் அங்கே இருக்காருன்னு சொல்லிடுவாங்க. அதனால் அவர் கடைசி வரைக்கும் எங்களால் சந்திக்க முடியாதனால அந்த படத்தில் முடியல. இந்த படத்துக்காவது அவரை அழைக்கணும் பேசணுங்கிற நோக்கம் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக என்னுடைய அதே மாதிரி ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா ஒன்று இருக்குது. அது இப்போ வந்து இந்த அனுபவங்கள்லாம் திரட்டி இது வரைக்கும் நான் கவியரங்குகளில் பேசின ப- விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் நான் வந்து தொகுத்து ஒரு நூறு கவிதைகள் அடங்கிய சூரிய வாசம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் என்னுடைய கவிதை புத்தகம் வந்து வெளியீட்டு விழா இப்போ வந்து ஒரு பெரிய அளவுலேயே சென்னையில் நடக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. அதில் வந்து தமிழ் அறிஞர்கள், அஹ் என்னோட நான் வந்து இதில் நிறைய சொல்ல விரும்பலை. இந்த இந்த சி- சினிமா உலகத்தில் என்னோட பயணித்தவர்கள், இன்றைக்கு உயர்ந்த நிலையில் இருக்க இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் இருக்காங்க. இவர்களெல்லாம் கூட அதில் வந்து அணிந்துரை எழுதுவதற்கு தயாராக இருக்காங்க. அதெல்லாம் எழுதி அந்த புத்தகம் விரைவில் வரும். அந்த புத்தக துவக்க விழாவில் தான் இந்த புதிய திரைப்படம் துவங்குறதாகவும் இருக்கும். அதான் உண்மையான ஒரு விஷயம்.